சின்ன சமரசம் செஞ்சாலும் அது சரியா வராது என்ன சொல்றா நீங்க ஒவ்வொருத்தனும் என்ன சொல்றாரு உலகமே உன்னை இது செய் என்று சொன்னால் சரியில்லை என்று பட்டார் செய்யாத உலகமே செய் செய்யாதே என்று சொன்னால் சரி என்று பெட்டார் செஞ்சிருக்காங்க அதான் கோட்பாடு அததான் நம்ம செய்யணும் விவேகானந்தன் நமக்கு என்ன கற்பிக்கிறார் எதற்காலும் உண்மையை விட்டு கொடுக்கறாரு ஆனா உண்மைக்காக நீ எதையும் விட்டு கொடுக்கற இதே வெவ்வேறு வடிவத்தில் ஒவ்வொரு வடிவத்தின் ஒவ்வொரு தத்துவ ஞானிகளும் மேதைகளும் சொல்லி வந்திருப்பாங்க ஆனால் இதே தான் எங்க தலைவர் என்ன சொல்றாரு நாம் சாரலாம் சாதாரணமானவர்கள் ஆனால் சத்தியம் தோற்றதாக சரித்திரத்தில் செய்தி இல்லை நாம் சத்தியத்தின் பக்கம் நிற்கிற சத்தியத்தின் மக்கள் நாம் வெறுவோம் அது எனக்கு தான் தருவாங்க அந்த மாதிரி நம்ம எதிர்க்கும் நபிகளே என்ன சொல்றாரு அநீதியை கண்டு அச்சம் இல்லாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறான் அநீதியின்னு தெரிஞ்சிச்சு அவன் எதிர்ப்பு செய்வார சொல்றான் உலகத்துல எங்கெங்க அநியாயம் நடக்குதோ அதை கண்டு நீ பொறுக்க முடியாமல் போகப்படுவாய் ஏன்னா நீலும் என் தோல் என்ன நினைக்கிறான் நீலும் என் தோழம் நான் தம்பி படத்துல இறுதி அந்த உரையாடல் அவருடைய கோட்பாடு தான் அதை எடுத்து போட்டு அப்படி அச்சப்பட்டு இருந்தா மேல் பாதையில குடிக்கிற நீர் இந்த நூற்றாண்டு அவர் தான் சிங்கத்தை கலக்கிறேன்னா அதையும் சைத்துக்கிறது எல்லாத்தையும் சைத்துக்கிறது சைத்து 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 தன் ஒரு அடிமை எப்படி பிறகுறான்னு நினைக்கிறீங்க அடிமையை பிறகு அநீதியை கண்டு எதற்கு துணிவில்லாதவன் அதை சகித்துக் கொள்கிறான் தொடர்ந்து சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான் இவ்வளவுதான் அடிமையின் பிறகு அப்படிதான் நம்ம ஆயிட்டோம் எதை உங்களால ஏத்துக்க வேண்டியது ஊழல் தெரியுது லஞ்சம் தெரியுது மணகள்ளி விற்கிறான் தெரியுது சாரங்க ஜி கஞ்சா வின் கொக்கைன்னு எல்லாம் விற்கிறான் தெரியுது ஆனால் இந்த இதுதான் இது காரணம் பயணி அதே எங்க இந்த மரணம் என்ற ஒன்று இருக்க பயப்படுவதாலே இந்த மாநில சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி வச்சு எதுக்கு பயப்படணும் நான் உயிரோடு இருக்கிற சாவையும் தவறாது பயப்படணும் பயப்படுறதுனால ஒருத்தர் நீண்ட நாள் எல்லாம் பயந்துட்டே இருக்கலாம் அர்த்தமற்றது அர்த்தமற்ற பயம்ங்கிறது கோடைகளின் தோழன் அது வீரர்களுக்கு எதிரி அது எங்களுக்கு அஞ்சுவதும் அடிவடைவதும் தமிழன் பரம்பரைக்கு கிடையாது எங்க தலைவரங்களை அதுல ஒரு இயக்குனரா நீங்க என் தம்பி காரணம் வந்து என் தம்பி துறையெல்லாம் நேரம் வாய்க்கல இந்த மூணு பாடங்கள் அவர் எடுத்த முன்னோட்டம் அவர் சொல்லுங்கிற செய்தி அதுலயே தெரியுது அவர் எதை தொட்டு எதை சொல்ல போறார் அப்படின்னு கேட்டீங்க மதம் மாறிக்கொள்ளக்கூடியது மொழி மீனம் மாறிக்கொள்ள முடியாது அது அடிப்படையில் நீங்க புரிஞ்சுக்கணும் மதத்தையும் தாண்டிய ஒரு புனிதம் இருக்கு அதுதான் மனிதன் அதை யாரும் அவருக்கு தேடுவதும் இல்ல போறதும் இல்லை இஸ்லாமியருக்கு ஒரு உயிர் கிறிஸ்தவனுக்கு ஒரு உயிர் இந்துக்கு ஒரு உயிர் என்று கிடையாது உயிரும் யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் இப்ப நீ நானும் பத்து மாதம் தான் நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பான்னதுன்னு நினைச்சுக்கணும் இது இங்க இருக்கிற பிரச்சனை எல்லாருக்கும் எல்லா மதங்களையும் மனிதன் இருக்கு எல்லா மதங்களையும் சிக்கல் இதை கடந்து போய் இந்த உலகத்துல எல்லாரும் மனிதனை மனிதன் கொள்வதற்கு இத்தனை உயிர் அளிப்பதற்கு எத்தனை விதமான ஆயுதங்களை கண்டுபிடிக்கலாம் அந்த ஒரு அந்த அன்பால எல்லா ஆயுதங்களையும் வீழ்த்த முடியும் உலகத்தை எல்லாம் பாடுங்க புதியதொரு உலகம் செய்யும் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்பவங்க பண்ணது எந்த ஆட்ட புரட்சி பார்க்கணும் தான் அவனுடைய பேரனும் வேத்தியலும் கெட்ட போர்னால பேரோட சாஞ்சி செய்ய அதான் அதான அது அந்த மாதிரி நேரத்துல இறுதி போர்க்கட்டக்கார சூழல்ல என் தலைவன்ல இருந்து நான் வந்த பிறகு தொடர்ச்சியா பேசி பேசி சிறைப்படுத்தப்பட்டேன் யாருமே என்கிட்ட நெருங்க பயந்தாங்க ஆண்டுகளுக்கு மேல சிறையில இருந்துட்டேன் அப்ப அந்த நேரத்துல ரொம்ப சோர்வு அப்ப என்னை தேடி ஒருத்தர் படம் எடுக்கணும்னு வரல வர வந்தவர் அவர் அதுக்கு முன்னாடி ரெண்டு ஒரு படம் எடுத்துக்காரு வந்து என்னோட வந்து படம் எடுக்கணும்னு தானே அந்த மனநிலையில படம் இருக்கலாம் ஆனா என்னோட வந்தது அவர் ஆறுதலா இருந்தது அப்ப பேசும்போது காரணம் வந்து நான் அவர் சொன்னார் மாதிரி நான் கத்தி கதறி வெடிச்சு இந்த தம்பி இந்த ஈழ படுகொலை எப்ப பேசி பேசி சிறைப்பட்றவர்கள் அது கவனிச்சுருக்காரு ஒருத்தர் இப்படி பேசிட்டு அந்த ஈர்ப்பு அவர் திருநெல்வேலி இருக்காரு நான் அவருக்கு சிவங்களை இருக்கேன் எங்க ரெண்டு வெளியே வந்து சேர்த்து ஒரு இடத்துல சேர்க்க சேர்த்த பிறகு இந்த இந்த பாடத்துக்கு இந்த இதுக்கு சம்பந்தம் இல்லை இந்த பாடல்கள் சம்மந்தம் இல்லை ஆனாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் ஒருத்தருக்கு இந்த பாடல்களுக்கு சம்மந்தம் இல்லை விழி மூடி மறைந்தாலும் முத்துக்குமரா எங்கள் மனதோடு நிறைந்தாயே முத்துக்குமரா தாய் உத்தாய் அன்போடு முத்து முத்துக்குமரா உன் பேரும் தியாகம் மரவோமை பச்சை தமிழா நீ விழி மூடி மறைந்தாலும் முத்துக்குமரா எங்கள் நீ மனதோடு நிறைந்தாயே முத்து குமரா பகை மயும் தாய் மண்ணை சூல பாவிகள் கூட்டமோ நமை வந்து ஆல எலிமலையாயளவே மறந்திங்கு போக எலி பொறியில் எலியாய் தமிழனும் நோக பொறுக்காமல் சென்னரு பாரே தீண்டியே எம் உணர்வையே வைத்தாயே நீ இந்த பாட்டு மூடி மறைந்தாலும் முத்துக்குமரா எங்கள் மனதோடு நிறைந்தாயே முத்துக்குமரா இந்த பாட்டு பரம்பரை மாந்து போவத பிறந்தவன் இன்று அடிமையாவதோ வீர தமிழினம் இங்கு வீழ்ந்து போவதோ வீணர் கூட்டம் இங்கே நம்மயாவதோ எங்கள் இனத்தை அழிக்க துடிப்பவன் எவன் எரிமலையாற்றில் குளிக்க நினைப்பவனவன் இந்த பாட்டு தலைமகனே எம் பிரபாகரனே தலைமகரே திரிகோணமலை இந்த பாடல்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா இடங்களையும் ஒழிக்குது எங்களுடைய இன உணர்வுள்ள மக்கள் கூட்டங்கள்ல இது பரவலாக கேட்கப்படுது எங்களுடைய கட்சி பாடல்ல இது ஒரு கொள்கை பாடலாக பரப்பப்படுது இந்த பாட்டை வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இதை தய தயாரி செய்து செய்யறோம் இதை தம்பி இசை ஒரு தம்பி எழுதின பாட்டு என்னுடைய அன்பு மைத்தனர் கவிதாஞ்சர் வச்சு இந்த பாடல்களை பதிவு செஞ்சோம் அதுக்கு அன்னைக்கே பத்து லட்சம் ரூபாய் செலவிச்சு இந்த பாட்டை பதிவு செய்து கொடுத்த தம்பி தான் என்னுடைய ஆறு இந்த மொழி பத்துக்கு இதுவே உங்களுக்கு ஒரு சான்றி நாங்க ரெண்டு பேரும் இணைந்தோம் அப்படின்னா மொழி அழிந்தால் இனம் அழிந்து விடும் தமிழ் இல்லைன்னா தமிழர் இல்லை தமிழர் என்ற இனம் இல்லைன்னா நாடு இல்லை அவ்வளவுதான் எல்லாரும் தமிழ் தேசிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல் ஒரு தீண்டத்தகாத வார்த்தை போலவும் வேற்று திரக சொல்வோரும் மொழி காக்க இனம் காக்க மண் காக்க மண்ணின் வளம் காக்க மண்ணின் மக்களின் நலம் காக்க அந்த மக்களின் மானம் காக்க ஒரு அரசியல் இருக்கு அந்த அரசியல் தான் தமிழ் தேச அரசியல் இதெல்லாம் தேவையில்லை இது தேவையில்லை அதான் இது தேவை எங்கள் முன்னோர்கள் விஸ்வநாதனோ அண்ணல் தங்கமோ மறைமலைடிகளோ அல்ல சிவானந்தமோ சிங்காரோ வெட்டமலை சீனிவாசனோ ஐத்தியாச பண்டிதரோ மாபோசியோ சீபா அதித்தனாரா வரும்போது அவனுடைய பேரன் சீமா சுவல் இல்ல அன்னைக்கு காப்பிரி தண்ணி கட்ட அதிச்சு வரட்ட கச்சத்தையை பார்த்து கொடுத்து சுட்டு சுட்டு எண்ணூத்தி நாற்பது வந்து சுட்டு போடல மீத்த ஈரக்லையை அரிக்கல அண்ணு உள்ள ஸ்டெர்லைட் இப்படி நச்சு ஆலைகளை நிறுவி எங்களை கொல்லல எதை தேர்ந்தாலும் இந்த அரசியல் தேவைப்படும் தேவைதான் கண்டுபிடிப்பு இந்த அரசியல் வேணுமா ஜெயிக்குமா ஜெயிக்காதான் அந்த அடிப்படையில் நாங்க இணைந்து பணி செய்தோம் என் தம்பி என்னோட ஒரு தம்பியா உணர்வால இணைந்தாலும் உறவான ஒரு உயிரான தம்பியா எனக்கு முதன்மை தளபதியா கடத்தலை என் தம்பி கார் அவன் நாங்குநேரி தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்க இருநூறு இரநூத்தி முப்பத்தி சீமா போடுற இருநூத்தி பேர் முதல்ல இருக்க கட்சியில கேட்டா இருக்கு இப்ப மறுபடியும் போட அதெல்லாம் ஒரு தளபதியுன்னு களத்துல பணி செய்தவன் என்னுடைய தம்பி கார் பண்ண திரைப்படம் இயக்கணும்னு அவனுக்குள்ள வருகிற போர்க்குணம் தான் இந்த மாதிரி கதைகளை தொடங்கும் அன்னைக்கு அவனுக்கு ஆதரவு இல்லை இன்னைக்கு அண்ணன் இருக்கு அண்ணனுக்கு பின்னாடி பெரிய படம் இருக்கு அதான் அவங்க ஒண்ணும் திரையரங்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு அச்சப்படுற சூழல்ல நம்மளை தள்ளி விட்டுருக்காங்க அதெல்லாம் மாறணும் மாறும் அதுக்கு ஒரு காலம் வருது காலம் வரும் வரும் என்று காத்திருந்த தலைவனின் பிள்ளைகள் இல்லை எங்களுக்கான காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள் நாங்க எல்லாரும் நீரின் போக்குல நீரில் நீங்கணவன் இருக்கான் நெருப்பாற்றில் நீங்கியவன் எங்கள் தலைவன் அவன் பிள்ளைகள் நாங்க இதெல்லாம் ஒண்ணு இல்லை உங்களுக்கு எல்லாருக்கு சொல்றதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஒரு தடவை ஒரு தடவை பேசும்போது பேச்சுவாரில்ல சொல்றாப்ல இந்த சாவு இந்த சாவு மனித இந்த மரணம் ஒன்று பயப்படுறதுனாலதான் எல்லா சிக்கலையும் எதிர்கொள்ள வேண்டியது இருக்குதுன்னு ஒரு தடவை சொல்லிடுறாரு திருப்பி தம்பி போக போறான் திருப்பி அப்படிங்கும்போது ஒரு தடவை சொல்றாரு சாக துணிஞ்சிருந்த எல்லாம் உங்களுக்கு சாதாரணமாயிருந்து ஏன்னா சாக பயந்தவன் தைத்திரமாகிறான் சாக துணிந்தவனையும் சரித்திரமாறான் சாய்ந்து சாக்கிரட்டி மரண தண்டனை விதிச்சாச்சு குப்பை கோ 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 அது குப்பியில வந்து விஷத்தை ஊற்றி வச்சாச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு குடிக்கலான்றான் வேறு விஷத்தை ஊத்தணும் வச்சுட்டு போ வச்சு கையை எடுத்துகிட்டு எடுத்து குடிச்சிடறவங்கள சாவுக்கு பயப்படல ஒரு மணி நேரம் கழிச்சு குடிக்கலான்றான் உங்களுக்கு அவகாசம் கொடுக்கறோன்னு எடுத்து குடிச்சிடல அதனாலதான் அவன் சரித்திர அவனுக்கு இடம் உங்களுக்கு புரிதல் நினைக்கிறேன் பகத்சிங் வந்து மன்னிப்பு கழுது எழுதி கொடுத்தா விட்டுதான்ங்கிறான் தூக்கி சண்டனில் ஆளுநருக்கு கடிதம் போகுது மணி அனுப்புறான் தான் பகத்து கேட்டான்னு நினைச்சு பிரிக்கிறாள் அதை ஏற்க முடியாது நான் உனக்கு அரசியல் போர் செஞ்சிருக்கேன் அதனால என்னை துப்பாக்கிய சுட்டு கொண்டு இல்லைன்னா பீரங்கி வச்சு என் நெஞ்சை பிளந்து கொண்டு தூக்களை போடாத அப்படிதான் உங்களுக்கு அத படிச்சு அவனுக்கு மிரண்டுட்டான் அதனாலதான் சேர்த்து இடம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் இவங்க வந்து நண்பர்கள் சொல்றாங்க ஏ பகத்து நீ வெளியிலவா நம்ம வந்து இன்னும் வீரியமா போராடலாம் ஒரு மன்னிப்பு கேட்கு எழுதி கொடுத்துட்டு வந்துருந்து பகத் வரேன் எல்லாரையும் போலதான் எனக்கு வாழணும்னு ஆசை இருக்கு ஆனால் நான் வெளியில வந்து வீரியமா போராடுவதை விட இந்த மரண கயிற்றை துணிஞ்சு முத்தமித்தான் பகத்தை போல வீரமிக்க மக்களை இந்த மண்ணின் விடுதலைக்கு தர வேண்டும் என்று எண்ணற்ற தாய்மார்கள் விரும்புவாங்க அதனால நான் இந்த தூக்கு கையில முத்தமிடு ஆனாலும் பகத்துக்கு அந்த மிக்க மரணத்தை விளக்கற தர சரியா இல்லை சம்மதிக்கல தூக்குதான் தூக்கு தூக்கல போடும்போது போது அவன் கேக்குனா நீ ஏண்டா அந்த காலத்தை ஏண்டா நீ வந்து துப்பாக்களை சுட ஏன் வீரங்களை வச்சுட்டு தொடர்த்தன இல்ல என் உடலிலிருந்து கடைசி உயிர் துளி வெளியேறுகிற வரை என் தாயிலத்தை என் கால்கள் தொட்டுக்கொண்டே இருந்தோம் தான் நான் என்னை துப்பாக்கில சுண்டு பிபி தூக்கல போடும்போது அந்த கழுப்பு அங்கே போட்டு போடுவாங்க பிளாக் மாஸ்க்கு ரெண்டு பேரும் தான் எடுந்த ஒண்ணு பகத்சிங்னு வந்து சதாமுசேன் தெரியணும் எறான் பகத்சிங் அந்த கழுப்பு நீ எட்றான் தான் எடுத்துட்டு போட ஏன்னா அந்த விழி பிதுங்கிய உயிர் வெளியில கசிந்து போற கடைசி நொடி வர துளி வர என்னுடைய கண்கள் என் தாய்மண்ணை பார்த்துக்கிட்டே சாகனமிடான் அதனாலதான் பகத்சிங் தேகரா சுடதுக்கு எதிரி நிறுத்துறான் என் நிறுத்தும் போத இப்படி குறிவைக்கிறான் அப்படியே குறிவைக்கும் போது நீ என் நீங்க என் நெத்திக்கு குறி வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் ஆஹ் கொஞ்சம் இடம் இருக்குமா அவங்க சொல்லுங்க அதனாலதான் செய் வர அப்பா மரணத்துக்கு பாய்ந்தவெல்லாம் உங்களுக்கு தெரியும் விவேகானந்தர் சோரால வரலாற்றில் எப்போதும் வீரர்களுக்கு தான் இடம் அடிமைகளுக்கு இடம் இருந்திருக்கு ஏன் ஏழைகளுக்கு கூட வரலாற்றில் இடம் இருக்கு கோழைகளுக்கு ஒருபோதும் வரலாற்றில் இடம் இருந்தது அதனால இதெல்லாம் இதுக்கெல்லாம் பயந்தா ஒண்ணும் இல்ல அப்ப அந்த துணிவுலதான் என்னுடைய தம்பி இந்த கருத்தை துணிஞ்சு எடுத்து படத்துல பதிவு செய்யறான் என்னுடைய பாராட்டுகள் அவன் என் தம்பிக்கு இருந்த இந்த மேல பற்றி வெளிப்படுத்து பாருங்க அவனை தயாரிச்சு அவனை இயக்கி கதாபாத்திரத்தை நடிச்சு தொடர்ந்து இது தமிழ் குடிமனும் அவருடைய தயாரிப்பு தான் அவருடைய இயக்கத்துல இது பண்ணியிருந்தாரு அந்த முயற்சியை நான் முழுக்க பாராட்டுறேன் என் தம்பி கார்வண்ணனுடைய படைப்பு என்பது என்னுடைய படைப்பை நானே இயக்கியது போல ஒரு மகிழ்ச்சியே எனக்கு ஒரு உற்சாகமும் ஒரு பெருமையும் இருக்குது அந்த படம் உறுதியாக இன்னும் உலகெங்கும் இருக்கிற என் நீர் சொந்தங்கள் என் தம்பிக்கு நல்லாதான்னு கொடுத்து இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக மாற்றணும் அதுதான் அதை என்ன அரிய படங்கள் வந்து தவிர்க்கப்பட்டது ஒரு நல்வாய்ப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அயோத்தி இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து மக்களால் ஏற்றப்பட்டுருச்சுங்கும் போது மனசு ஒரு நிறைவாகி இருக்கு இப்ப தம்பி சூரிய மாமன் இதெல்லாம் நல்லா ஓடுதுங்கிறாங்க கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன் ஒவ்வொரு தடவை ஐயாமன் அதை பார்த்தீங்களா மேன பாத்தீங்களா நாங்க ரெண்டு வரும் ராஜெல்லாம் இந்த மலையாளத்துல ஒரு படம் வந்துருக்கு அது ஓடிடியில் இருந்து ஓடிடிய பாத்துருக்க அந்த மாதிரி நாங்க ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிக்கிறது ஏன்னா நல்லா சொல்றாங்க நீங்க வேற தரத்துக்கு போயிட்டு காதலிச்ச பண்ண வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் நல்லா இருக்கணும்னு மாதிரி தான் இது வந்து முடியாது அண்ணா எனக்கிட்ட வந்து சொல்லும்போது போது பேச்சு ரெண்டும் ராணுவத்தின் வலிமை மிக்க இரண்டு படை பிரிவு பிரிவு ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ கைவிட்ட கூடாது நீங்க ரெண்டையும் செய்யணும் ஒன்றை செய்ய ரெண்டையும் செய்யணும் தான் நினைக்கிறேன் அத என் தம்பிக்கே திரையரங்கு கிடைக்காதுன்னு பார்த்தான்னா எனக்கு என்ன வந்து நீங்க யோசிச்சுக்கணும் அது கடினம் அதனால படம் எல்லா தம்பியும் எடுக்கிறாங்க கட்டத்தான் பெரிய யாரும் இல்லை அதனால இந்த வேலையும் எனக்கு சரியா இருக்கு என் தம்பிகள் ரசிக்கட்டும் ஆனால் இதை பார்த்து ரசித்து வாழ்த்துறது அது என்னுடைய